உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆவடி மாநகராட்சியில உள்ள ஆவடி பேருந்து நிலையம், அந்த ரயில் நிலையம் இடைப்பட்ட அந்த பகுதியில காவல்துறை இரண்டாவது பட்டாலியன் கைவசம் இருந்த சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை வருவாய்த்துறை இன்று கைப்பற்றியிருக்கிறது. ஆவடி பேருந்து நிலையம், அதை ஒட்டி ரயில் நிலையம், இந்த இடைப்பட்ட பகுதியில இரண்டாவது பட்டாலியன் காவல்துறையினர் பரணி சைக்கிள் ஸ்டாண்ட், அதாவது இரண்டு சக்கர வாகன நிறுத்தத்தை அவர்கள் அனுபவித்து வந்தார்கள். அதற்கு அடுத்தது பரணி கேன்டீன் அப்படின்ற ஒன்றையும் அவர்கள் நடத்தி வந்தார்கள். இந்த இரண்டு பகுதியும் சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு ஒரு 97 சென்ட். இன்னைக்கு மார்க்கெட்ல அதனுடைய விலை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுமார் 75 கோடியிலிருந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வரை வருமானம் உள்ள நிலப்பகுதி. அதை இன்று வருவாய்த்துறை கைப்பற்றி இருக்கிறது. அந்த சைக்கிள் ஸ்டாண்டுல வர வருவாய் அது பெரும் ஊழல். காவல்துறை இரண்டாவது பட்டாலியன் அவர்கள் தீபாவளி வந்தா பட்டாசு வியாபாரம் பண்றாங்க, டீ கடை வச்சு நடத்துறாங்க, சைக்கிள் ஸ்டாண்டு வச்சு நடத்துறாங்க. இதையெல்லாம் அவர்கள் என்ன கணக்கு காட்டுறாங்க, இதையெல்லாம் அரசாங்கத்துக்கே வெளிச்சம். அதுல பெரும் முறைகேடு நடப்பதாக பொதுமக்கள் சார்பா நிறைய புகார்கள் வருவாய்த்துறைக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதனுடைய அடிப்படையில அந்த நிலம் மொத்தமா இரண்டாவது பட்டாலியன், 13வது பட்டாலியன், இது எல்லாமே அரசாங்கத்தினுடைய நிலம். அரசாங்கம் அவர்களுக்கு காவல்துறைக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக, அதாவது பரேடு நடத்திக் கொள்வதற்காகவும் பயிற்சி எடுத்துக் கொள்வதற்காகவும் அரசாங்கம் அவர்களுக்கு அந்த நிலத்தை ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. ஆனா இவர்கள் சைக்கிள் ஸ்டாண்டு நடத்துவது, உணவு விடுதி நடத்துவது, டீ கடை நடத்துவது என்று இவர்கள் அந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்து அதன் மூலமாக இவர்கள் சிறு வருவாய்களை அவர்கள் ஈட்டுகிறார்கள். அதற்கு கணக்கு காட்டுவதாக வேற சொல்கிறார்கள், அது வேற. ஆனால் வருவாய்த்துறை அதுக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கிறது என்றால், ஆவடியில் 65 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியாக இருந்தாலும் பொது நிகழ்விற்காக, அதாவது ஒரு பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்றாலும், அல்லது ஒரு பள்ளி அமைக்க வேண்டும் என்றாலும், லைப்ரரி நூலகம் கட்ட வேண்டும் என்றாலும், இப்படி மக்கள் பயன்பாட்டிற்கான ஒரு இடம் சுத்தமாக கிடையாது. அந்த இடம் முழுவதுமாக இப்போது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இடம் இல்லாம ஆவடி மாநகராட்சியோ ஆவடி பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகமும் மிகப்பெரிய அரசு நிர்வாகம் மிகப்பெரிய தவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு அரசு ஆஸ்பத்திரி கட்டணும்னா கூட சரிதான், இடம் தேடி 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 அலைகிறாங்க. அந்த மாதிரி இடம் இல்லாம ஆவடியில மிகப்பெரிய ஒரு சிக்கல், ஆவடியினுடைய வளர்ச்சிக்கு டெவலப்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில காவல்துறை இரண்டாவது பட்டாளியின் கமர்ஷியலுக்காக, வருவாய்க்காக, வருவாய் நோக்கத்தோடு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த இடத்தை மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவினுடைய அடிப்படையில கோட்டாட்சியர் ரவிச்சந்திரனுடைய தலைமையில வட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் களத்துல இறங்கி இன்றைக்கு அந்த இடத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆர்டர் கொடுத்துட்டு நீங்க எல்லாம் இனிமே இங்க சைக்கிள் ஸ்டாண்டு நடத்தக்கூடாது, சைக்கிள் ஸ்டாண்டு மீன்ஸ் வந்து இரண்டு சக்கர வாகனத்தை இங்க நிறுத்தக்கூடாது, இதெல்லாம் காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டு அதை சீல் வைக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000க்கும் மேற்பட்ட இரண்டு சக்கர வாகனங்கள் நிற்பதால் அதை அப்படியே விட்டுட்டு வாகனங்களை எடுக்கிற வேலையை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மற்றபடி வந்து அந்த இடத்த இன்னைக்கு வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆவடியில நீதிமன்றம் அமைப்பதற்கு இடம் இல்லாமல் பல இடங்கள்ல தேடிட்டு இருக்காங்க, இடமே இல்லை சுத்தமா. ஆனா ஒரு 97 சென்ட், அதாவது ஏறத்தாழ 1 ஏக்கர் நிலப்பரப்ப காவல்துறை வந்து சைக்கிள் ஸ்டாண்டு வச்சு நடத்திட்டு இருக்குது. அதுவும் மிக முக்கியமான ஒரு ஜங்ஷனான ஒரு பகுதியில. எனவே அந்த இடத்தை இன்னைக்கு வருவாய்த்துறையினர் மீட்டு ஒரு நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்த திட்டமிட்டு இருக்கிறார்கள். அந்த நிலத்தை மீட்ட இந்த சம்பவம் பொதுமக்கள் தரப்புல மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு நீதிமன்றமோ அல்லது ஒரு நூலகமோ அமைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. அதை மாவட்ட ஆட்சியர் அந்த கோட்ட ஆட்சியர் இவர்கள் செய்வார்கள் என்று நம்பிக்கையுடன் பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.